அன்புள்ள நண்பர்களே, இதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நடிகர் ரோபோ சங்கர் காலமானார். நடிகர் ரோபோ சங்கர் உடல்நலக் குறைவு காரணமாக காலமானார். அவரது கடைசி காட்சிகளுக்கு தயவுசெய்து வீடியோவை இறுதிவரை பார்த்துவிட்டு எங்கள் சேனலை குழுசேரவும். நடிகர் ரோபோ சங்கர் உடல்நலக் குறைவு காரணமாக வியாழக்கிழமை காலமானார். அவருக்கு வயது 46. மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்டு சென்னை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவரது உயிர் பிரிந்தது. சென்னையில் கௌதம் வாசுதேவ் மேனன் தர்ஷனின் காட்சில்லா படப்பிடிப்பில் இருந்தபோது நீர்ச்சத்து குறைபாடு, குறைந்த இரத்த அழுத்தம் காரணமாக நேற்று முன்தினம் மயக்கமடைந்தார். உடனே அவர் சென்னை பெருங்குடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வெண்டிலேட்டர் உதவியுடன் உயிர் காக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் சுமார் காலை 8:30 மணியளவில் உயிரிழந்தார். ரோபோ சங்கர் சில வருடங்களுக்கு முன்பு மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தீவிர சிகிச்சைக்கு பிறகு உடல்நலம் தேறி மீண்டும் படங்களில் நடித்து வந்த நிலையில் மீண்டும் மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் கல்லீரல் மற்றும் சிறுநீரகம் கடுமையாக பாதிக்கப்பட்டதால் அவர் உயிரிழந்தார். இவரது மறைவு குறித்து அறிந்து திரையுலகினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் இவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். ரோபோ சங்கரின் உடல் இன்றிரவு அவரது வீட்டுக்கு கொண்டுவரப்பட்டு இறுதி அஞ்சலிக்காக வைக்கப்படவுள்ளது. தனியார் தொலைக்காட்சியின் காமெடி நிகழ்ச்சியில் மிமிக்ரி கலைஞராக அறிமுகமாகி பிரபலமாக அறியப்பட்ட ரோபோ சங்கர் 2007ஆம் ஆண்டு ஜெயம் ரவியின் நடிப்பில் வெளியான தீபாவளி படத்தின் மூலம் வெள்ளித்திரையில் நடிகராக அறிமுகமானார். அதன்பின் வெள்ளித்திரையிலும் அசத்தினார். விஜயுடன் புலி, அஜித்துடன் விஸ்வாசம், தனுஷின் மாரி உள்பட பல்வேறு படங்களில் நடித்துள்ளார். அன்பு நண்பர்களே, கீழே உள்ள கருத்துகளில் உங்கள் இரங்கலையும் பிரார்த்தனைகளையும் அவரது குடும்பத்தினருக்கு தெரிவிக்கவும்.